எனது அன்பு நேயர்களே, வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த 2026 பொங்கல் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு உச்ச நிலை நோக்கிய பயணத்திற்காக உதவும். நம்பர் 1 ஆக்கும் கிரக நிலைகளோடு மிக அற்புதமாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கிரக கட்டமைப்பு. அந்த ஸ்டெல்லியம், அதை பார்க்கும்போது, அந்த வான வீதியை பார்க்கும்போதே உங்களை சிகப்பு கம்பளத்தை போட்டு வரவேற்பது போன்று முக்கிய ஒரு அந்தஸ்தை உங்களுக்கு தர மகுடம் சூட வழிகளை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் பண மழை காலம் என்று தலைப்பிலேயே உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் லக்ஸரி, உச்சபட்ச சொகுசு. சொகுசு என்பது ஆடை, ஆபரணம், அணிகலன்கள், மாட மாளிகைகள், மிக விலை உயர்ந்த வாகன வசதி மட்டுமல்ல, மனதளவிலேயே அந்த மகிழ்ச்சி, சொகுசு என்ற அந்த நிலை என்பது ஏற்படும். Rise to new heights of luxury, அது இந்த காலம் துவங்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. சரி, அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசிக்கு வருவதுதான் தை மாசம், தை 1 பொங்கல் நாள். அஷ்டமாதிபதி கஷ்டங்களை தருவாரா? தரமாட்டார். அஷ்டமாதிபதி சூரியன், மகர ராசியினுடைய அதிபதி சனி. சனி பகவான் சூரியனுடைய புத்திரன், சூரியனுடைய மகன் என்று தான் வேதம் சொல்கிறது. சூரியனிலிருந்து பிறந்ததுதான் மற்ற கிரகங்கள் என்றாலும் கூட மிக முக்கியமாக சனி பகவான். சனி பகவான் மிக மெதுவாக இருந்து பலன்களை தருவார். சூரியன் சற்று வேகமாக தருவார். அதில் விடும் வேகமாக தரக்கூடியது செவ்வாய். இந்த தை மாதம் துவங்கும் போதே செவ்வாயும் வந்து ஓரிரு நாட்களிலேயே மகர ராசியிலேயே உச்சம் பெற்று விடுகிறார். இந்த மகர ராசியில் தான் செவ்வாய் உச்சம் பெறுவார். அப்போது செவ்வாய் உச்சம் பெற்று செவ்வாயினுடைய ஆதிக்கம், இந்த தைரியம், வெற்றி, நிலம் சார்ந்த வெற்றி, பேசி போராடி ஒரு விஷயத்தை பெறுவது என்பதெல்லாம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த நாட்கள் துவங்கி புதன், குரு இவையெல்லாம் இருக்கக்கூடிய நிலைகளில் விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய 6, 12ஆம் அதிபதிகள் எல்லாம் பார்வை பலத்தோடு ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பது என்பது இதுவரை எடுத்த முயற்சிகளிலே மிகப்பெரிய வெற்றியை தந்து விடுவதாக அமையும். சரி, இந்த சூரியன் வருடத்தை நிர்ணயிக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் இந்த சூரியனை பூமி சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் என்று பார்க்கும்போது 365.25, கிட்டத்தட்ட 365.25 நாள். அதனால்தான் 4 வருடத்திற்கு ஒரு முறை லீப் இயர் என்று பிப்ரவரி மாதத்திலே ஒரு நாளை கூட்டி 29ஆக வைத்திருப்போம்.
சூரியன் தான் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும், இந்த 12 ராசி கட்டத்திலும் ஒவ்வொரு டிகிரியாக ஒரு மாதத்திலே நகர்ந்து 360 டிகிரியை நகர்வார். இந்த ராசி மண்டலத்தை கடக்கும் போது இந்த தை மாதம் ஒன்றிற்கு ஏன் சிறப்பு? சூரியன் ராசியில் வரும்போது சிக்கல் தருவாரா என்றால் தரமாட்டார். ஏனென்றால் சூரியன் தான் ஆன்மாவின் இயற்கையான காரகன் என்று வேதம் சொல்கிறது, வேத ஜோதிடம் சொல்கிறது. ஆகையினாலே 12 ராசிகளில் எதில் இருந்தாலும் அவர் பலவீனமான பலன்களை எல்லாம் தரமாட்டார், பலவீனப்படுத்தவும் மாட்டார். இருக்கக்கூடிய நிலைகளிலே அவர் எப்படி அவருடைய நிலையை பிளே செய்ய வேண்டுமோ, எந்த களத்தில் எப்படி விளையாட வேண்டுமோ அப்படி விளையாடுவார். இடம் பொருள் ஏவல் பார்த்து அருள் புரிவார். மகரம் சனியினுடைய வீடு. சனியினுடைய வீட்டிலே வந்து தந்தையாக இருந்தாலும் கூட சூரியன் மிகப்பெரிய ஆட்டமெல்லாம் ஆட முடியாது, அருளைத்தான் தர முடியும். அரசு சார்ந்த விஷயங்களில் அனுகூலம். அது மட்டுமல்லாமல் அங்கு செவ்வாய் படை தளபதி என்று இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடும் வேறு. உச்சமும் பெறக்கூடிய தை மாதமாக இந்த 2026 விஸ்வாவசு வருடத்தினுடைய தை அமைந்து விடுகிறது. இதுதான் மகுடம் சூடுவதற்கு மகத்தான வழிகளை உங்களுக்கு தருகிறது. சரி, ஏன் இந்த நாளுக்கு வேறு என்ன சிறப்பு? உத்திர அயன புண்ணிய காலம். உத்திரம் என்றால் உத்தர, தட்சிண் உத்தர் என்றால் தெற்கு வடக்கு என்று. சூரியன் தன்னுடைய தெற்கு பயணத்தை முடித்து கொண்டு வடக்கு நோக்கிய பயணத்தை துவங்கக்கூடிய நாள் தான் இந்த தை 1. ஆங்கிலத்திலே southern solstice, end of southern solstice, தெற்கு சங்கம புள்ளியை தொட்டவுடன் அந்த தொட்டதிலிருந்து வடக்கு நோக்கி பாயும் சூரியனுடைய அந்த கதிர்களை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஆகையினால் இந்த நாளுக்கு அப்படி ஒரு மகத்துவம். சரி, ஜாதகத்தில் பார்க்கும்போது இந்த சூரியன் எப்படிப்பட்ட பலன்களை தருவார்? பொதுவாக சூரியன் இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். சில நேரங்களிலே சற்று சில விஷயங்களிலே கவனம். ஒரு கிரகம் நல்லது கெட்டது என்று இரண்டையுமே செய்யும். அதை அறிந்து எதில் நாம் சரியாக செயல்பட வேண்டும் என்று நாம் பார்த்து செயல்பட வேண்டும். சாரவல்லி போன்ற மூல நூட்களிலே எடுத்து பார்க்கும்போது இந்த சூரியன் மகர ராசிக்கு வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான பேராசை எழும் என்று சொல்கிறது. அதுவும் பார்க்கும்போது அப்படி தோன்றும். எதையாவது பெரிதாக சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். லட்சியம், கோல் என்பது நிச்சயமாக வேண்டும். ஆனால் அது அடையக்கூடிய இலக்குகளாக வைத்து பேராசை, எப்படியாவது மலையை புரட்டி விடலாம் என்று நினைக்கக்கூடாது. மலையை சிறிதளவு உடைத்து அதுவும் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு நமக்கு தேவையான வீடு வசதிகளை செய்து கொள்ளலாம் என்று அப்படி ஒரு இலக்கை நிர்ணயித்தால் வெற்றி. சூரியன் அதற்கு அருள் புரிவார், அரசு அனுமதி கிடைக்கும்.
அது மட்டுமல்லாமல் பெண்கள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள் என்றால் சிலர் பெண்களானாலும் ஆண்களானாலும், ஒருவேளை நீங்கள் பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் தவறான பெண்கள் தவறான ஆண்களிடம் இருந்து எதிர்பாலினத்திடமிருந்து கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சுக்கிரனும் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் சுக்கிரன் சூரியன் இரண்டுமே ஒன்றோடு ஒன்று இணைந்து இந்த தை மாசத்தை துவக்குகிறது ராசியிலேயே. ஆகையினால் ஒரு தன லாபம் எப்படியோ ஒரு கையிலே ஒரு பணம் வரும். அது எப்படியோ இப்போது சும்மா கூட கொடுக்கிறார்கள் எல்லாருக்கும். ஆகையினால் ஏதோ ஒரு பணம், அந்த பணத்திற்கு ஏற்ப ஒரு தவறான செயல்களிலே மது மாது போன்ற விஷயங்களிலே சென்று சிக்கிக்கொள்ளாமல் தற்காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு நாள் செய்த சிறு தவறுக்கு ஒரு வாழ்க்கை முழுக்க பிரச்சனைகளை சந்திக்க கூடாது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலைகளை காலம் தாழ்த்தாமல் செய்ய வேண்டும். அது மட்டும் மனதிலே மிக மிக கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். காலம் தாழ்த்துவது என்பது கூடாது. சூரியன் செவ்வாயும் அங்க வந்து உச்சம் பெறும்போது செவ்வாயினுடைய ஆற்றல் தான் பரிணமிக்கும். செவ்வாய் வேகமாக செயல்படும் போது அந்த நிலத்தில் சூரியன் சற்று விட்டு கொடுத்து ஆதரவாக நிற்கக்கூடிய அமைப்பு. பலவீனம் என்றால் என்ன? பலம் இல்லாமல் இல்லை. சூரியன் செவ்வாய்க்கான ஆதிக்கத்தை தந்து மெதுவாக இருப்பார். அரசு விஷயங்களிலே அனுகூலம் கிடைக்கும். நிலம் போன்ற விஷயங்களில பிரச்சனை இருந்தால் அதை நீங்கள் முயற்சி செய்யும் போதுதான் வெற்றி என்பது இருக்கும். இந்த சமயத்திலே கண்டதை தின்று உடல் பருமன் ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கெட்ட பலன்களை தருவாரா என்றால் தரமாட்டார். பலன்கள் இரண்டு விஷயம் விதமாக இருக்கும். ஒரு சந்தையிலே சென்றால் இரண்டு பொருள் கிடைக்கும். நல்ல நல்ல பொருள் கிடைக்கும், தேனும் கிடைக்கும், தேவையில்லாத திரவமும் கிடைக்கும். எதை நாம் பார்க்கிறோம், எதை நாம் எடுக்கிறோம் என்பதில் பொறுத்து இருக்கிறது. ஆகையினால் இந்த தை என்பது உங்களுக்கு நல்லதை அதிகமாகவும் கெட்டதற்கான வழிகளை நீங்கள் தொடாமல் விட்டால் கெடப்போவதே இல்லை. சனி பகவானுக்குரிய வெளிப்படையான தன்மை என்ன? சனி பகவான் அவர் மெதுவாக செயல்பட்டாலும் நல்லதை கொடுக்கும் போது யாராலும் தடுக்க முடியாது. மகர ராசிக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் மகர ராசிக்குள் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று நட்சத்திரங்களும் மகர ராசிக்குள் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதுல செவ்வாய் சூரியனுக்கு தலைமை தளபதி. ஆகையினாலே செவ்வாயினுடைய காரகத்துவங்களிலே, அதாவது வீரம், வெற்றி, விவேகத்தோடு செயல்பட்டு வெற்றியை பெற்று விடுவதற்கான அமைப்பை தரும். ஆகையினால் வாழ்க்கையிலே நம்பர் 1 என்று மாற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் மகர ராசிக்குள் இந்த சூரியன் இருக்கக்கூடிய தை மாதத்திலே தொழிலிலே நேர்மையானவர்களாக உங்களை மாற்ற வேண்டும், மாற்றிக்கொள்ளுங்கள். பொறுப்பானவர்களாக இருக்க வேண்டும், அர்ப்பணிப்பு உணர்வு இருக்க வேண்டும், ஒழுக்கம், டிசிப்ளின்.
ஒரு விஷயத்தை குறித்த நேரத்திலே நீங்கள் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் பெயர், புகழ், சமூக அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினாலே ஆசைகள் இலக்குகளாக வைத்துக் கொள்ளுங்கள். அடையக்கூடிய இலக்குகளாக, டான்ஜிபிள் என்றால் நடக்கக்கூடிய விஷயங்களாக வைத்துக் கொள்ளுங்கள். நடக்காத விஷயங்களை அல்லது பேராசையிலிருந்து வெளிவந்தால் பரிகாரம் இதுதான். இந்த நாளிலே உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு சூரியனுக்கான வழிபாடு செய்வது, முன்னோருக்கான வழிபாடு. உங்கள் வாழ்க்கை இன்று உங்களுடைய முன்னோர்களால் தான் துவங்கி இருக்கும். அவர்களுக்கான வழிபாடை செய்து பொங்கல் வைத்து இனிதாய் கொண்டாடி மகர ராசி என்பர்கள் நம்பர் 1 ஆக மாற எதை செய்தால் வெற்றி என்று திட்டமிட்டு ஒரு செயலை துவங்கும் போது வெற்றி நிச்சயம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே. மீண்டும் என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். அது மட்டுமல்லாமல் இந்த புத்தாண்டு 2026 ஆங்கில ஆண்டு துவக்கம் முதலேயே மெதுமெதுவாக வெற்றிகளில் இந்த நிலை, இந்த தை 1 என்பது மேலும் உங்களுக்கு அஷ்டமாதிபதி தரக்கூடிய அற்புதங்கள், சூரியன் ராசியிலே வந்து சுக்கிரனோடு இணைந்து செவ்வாய் உச்சம் பெற்று தரக்கூடிய அருள், புதனும் அங்கு இருக்கும்போது உங்களுடைய அறிவு திறமையை போர்சிபிளாக ஒன்றின் மீது திணித்து வெற்றியை பெற்றுவிட முடியும். ஆனால் எங்கு எப்படி எதை செய்ய வேண்டும் என்று நல்ல ஆலோசனையோடு செய்வதிலே நீங்கள் நம்பர் 1 என்ற அந்தஸ்தை பெற முடியும். இது ஒரு பணமழை காலம், வெற்றி நிச்சயம். மகர ராசி என்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.